கிறிஸ்துவின் இனிய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். இந்த நேரத்திலும் ஒரு வேத பகுதியை வாசிக்க போகிறேன். லூக்கா சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் அதன் பதினொன்றாவது வசனம். அப்பொழுது பனிரெண்டு வருடமாகும் பலவீனப்படுத்தப்பட்ட ஒரு ஆவி கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே அவள் எவ்வளவு நிமிரக்கூடாத கூனியாக இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நம் வாழ்க்கையிலே அதை எடுத்துக்கொண்டோமானால் எவ்வளவு தூரம் நம்மளால் நிமிர முடியாதபடிக்கும், எவ்வளவு தூரம் நம்மளால நிமிரக்கூடாதபடிக்கும் பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசு நம்முடைய வாழ்க்கையிலே, நம்ம வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையிலையும் நம்ம பொருளாதார வாழ்க்கையிலும் அவன் நம்மளை நிமிரக்கூடாதபடிக்கு பிசாசானவன் நம்மளை அமுக்கிக் கொண்டே இருக்கிறான். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க நன்றாகவே புரிந்து கொள்ள வேண்டும். பிசாசானவன் நம் குடும்ப வாழ்க்கையை அமுக்கிக் கொண்டே இருக்கிறான். நம் தொழிலே ஒரு அமுக்கிக் கொண்டே இருக்கிறார், ஒரு பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கிறார், நம்மளை கூனி குறுக வைக்கிறார். சில சில நபரோடு இடைபடும் போது சில வியாதிகள் மூலமாக அவர்கள் தன்னை தானே ஒடுக்கி கூனியாக நடக்கிற நிலைமைக்குள்ளே போகிறதை பார்க்க முடியும். சிலர்கள் கற்பத்தின் கனி இல்லாதபடினாலே தன்னை கூனி குறுகி போகிறதை நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அசுத்த ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அசுத்த ஆவினாலே இவர்கள் கூனியாக நடத்தப்படுகிறார்கள். இவருடைய பொருளாதாரத்திலே வளர்ச்சி இல்லை, இவருடைய குடும்ப வாழ்க்கையிலே வளர்ச்சி இல்லை, இவர்கள் தொழிலே வளர்ச்சி இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இவர்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறார். அடுத்த வேத பகுதி சொல்லப்படுகிறது, இயேசு அவளை கண்டு, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இருக்கிற நபரை இயேசு கண்டு தம்மிடத்தில் அழைத்து, நம்மை இயேசுவிடத்தில் போய், ஸ்திரியே மகளே, உன்னிடத்தில் உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய். நீ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்குமாயினால் இன்றைக்கு இயேசு உன்னை விடுவிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இன்றைக்கு நீ விடுவிக்கப்பட்டாய் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தகப்பனே, குடும்ப வாழ்க்கையிலும் அது மாத்திரமல்ல தொழில் காரியங்களிலும் இப்படிப்பட்ட அசுத்த ஆவிகளினால் அகப்பட்டு கூனி குறுகி நடக்கிற பிள்ளைகள் ஏராளம். என் இயேசுவின் நாமத்தினாலே இப்போது அவர்கள் நிமிர்ந்து நடக்கும்படிக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு அற்புதத்தை நீர் செய்து அந்த பிள்ளைகளை நிமிர்ந்து நடக்கும்படிக்கு, தலை நிமிர்ந்து நடக்கும்படிக்கு தேவ ஆவியானவர் சுகப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தரே பெரியவர் என்று அறிந்து கொள்ள தேவனாய கர்த்தர் கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் அப்படியே ஜெபத்தை கேட்டு, ஆமென், வியாதியிலிருந்து சுகத்தை கொடுத்து தொழில ஒரு நிமிர்ந்து நடக்கும்படியான காரியங்களை நடப்பித்து கர்ப்பத்தின் கனிகளை ஆமென் கொடுத்து அவர்கள் தலை நிமிர்ந்து நடக்கும்படிக்கு ஆவியானவர் அப்படியே கிரியை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். அப்படியே தேவனாய கர்த்தர் அப்படி கிருபை செய்தீங்க, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்படியே கர்த்தர் உங்களை நிமிர பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.